பொறுப்பு துறப்பு. இந்த காணொளியை பார்ப்பவர்களுக்கு ஒரு முக்கிய அறிவிப்பு. இந்த வீடியோவில் கூறப்பட்டுள்ள அனைத்தும் ஜோதிட ஆய்விற்காக பயன்படுத்தப்பட்டது மட்டுமே. இதை பயன்படுத்தி சூதாடினாலோ பண இழப்பு ஏற்பட்டாலோ அதற்காக இந்த சேனல் உரிமையாளரும் இந்த வீடியோவில் பங்கேற்றவரும் எந்த விதத்திலும் பொறுப்பேற்கப்பட மாட்டார்கள்.
எவ்வளவு பெரிய சவாலுக்கும் ரோகோ ரெடி. பிரம்மாண்டமான மோதல் India vs Australia. Men in ப்ளூவோட இலக்கு அடுத்தடுத்த வெற்றிகள் தான்.
வணக்கம் அன்பானவர்களுக்கு அன்புடன் அஸ்ட்ரோ மல்லிகா. இந்த வீடியோ பதிவில் நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஐசிசி சாம்பியன்ஷிப் உலகக்கோப்பை முதல் அரையிறுதி ஆட்டம் துபாயில் ஆஸ்திரேலியாவுக்கும் இந்தியாவுக்கும் நடக்க இருக்கு. இதற்கான முடிவுகள் என்ன அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கரூர்ல இருக்கக்கூடிய மாதவன் ஐயர் சார் அவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஜாமக்கோல் மூலமா கணிச்சு அதற்கான ரிசல்ட் என்ன அப்படின்னு சொல்லிட்டு ஐயா சொல்ல வந்திருக்காங்க. ஐயா வந்து ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடியே நம்ம சேனல்ல ஐபிஎல்லோட மேட்ச் ரிசல்ட் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கணிச்சு சொல்லியிருக்காங்க. அது வந்து பார்த்தீங்க அப்படின்னா மேக்சிமம் எல்லாமே பர்ஃபெக்டா வந்திருந்துச்சு. இப்போ உலகக்கோப்பையில யார் ஜெயிக்க போறாங்க அப்படின்னு சொல்லி ப்ரெடிக்ட் பண்ணி சொல்றதுக்காக ஐயா வந்திருக்கிறாங்க. ஐயா வந்து பார்த்தீங்க அப்படின்னா கரூர் மாவட்ட கிரிக்கெட் சங்கத்துல கிட்டத்தட்ட பத்து வருஷமா அம்பையரா இருந்திருக்காங்க. அதனால ஐயாவுடைய கிரிக்கெட் ரிசல்ட் வந்து ரொம்பவுமே பர்ஃபெக்டா வரும். கிரிக்கெட்ல வந்து நல்ல அனுபவம் வாய்ந்தவர். ஐயாவை நம்மளுடைய சேனலுக்கு வரவேற்கலாம். ஐயா வந்து பாத்தீங்கன்னா இப்ப ஜாமக்கோல் பிரசன்ன வித்தகர், அதாவது ஜாமக்கோல் படி ஒரு பிரசன்னத்தை கணிச்சு சொல்றதுல ரொம்ப திறமை வாய்ந்தவரா இருக்கிறாரு. ஐயாவோட ப்ரெடிக்ஷன் வந்து பாத்தீங்கன்னா ரொம்பவே சிறப்பாக இருக்கும். வாங்க ஐசிசி சாம்பியன்ஷிப்ல நாளைக்கு நடக்க போற மேட்ச்ல யார் வின் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஐயாட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி நம்மளுடைய ஜோதிட உலகம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். அதுக்கு முன்னாடி இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணுங்க.
வணக்கம்ங்க. ஜோதிட உலக சேனல் உறுப்பினர்களுக்கும் மற்றும் இதனுடைய கிரிக்கெட் ரசிகர்களுக்கும் என்னுடைய ம முதற்கண்மாக தெரிவித்துக் கொள்கிறேன். முதல் குரு குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வர குரு சாட்சாத் பர பிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. இந்த ஜாமக்கோல் அடிப்படை பிரசனத்தின் மூலமாக ஐசிசி சாம்பியன் டிராஃபியினுடைய முதலாம் அரையிறுதி ஆட்டம் துபாய் நகரில் இந்திய அணிக்கும் ஆஸ்திரேலிய அணிக்கும் நடக்க இருக்கிறது. நாலு மூன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி செவ்வாய்க்கிழமை நடக்க இருக்கிறது. அதற்கு பிரசனம் மூலமாக யார் வெற்றி காண்பார் என்பதை தங்களுக்கு தெரிவித்துக் கொள்ள இருக்கிறேன். அனைவரும் இந்த வீடியோவை பாருங்கள். நன்றி. நாம் பிரசனத்துக்குள் வீடியோக்குள் செல்லலாம். நாளை நடக்க இருக்கும் ஆட்டத்தில் கேள்வி என்ன கேட்டுள்ளார்கள் என்றால், ஆஸ்திரேலியா அணியும் இந்திய அணியும் விளையாடி இருக்கின்றது. அந்த அணி எந்த அணி ஜெயிக்கும் என்று எந்த கேள்வி வந்துள்ளது என்றால், ஆஸ்திரேலிய அணி ஜெயிக்குமா என்று கேள்வி கேட்டுள்ளார்கள். யார் ஜெயிப்பார்கள் என்பதை நாம் எதிர்பார்ப்போம். இந்த பிரசனத்தின் மூலமாக மிதுன உதயமாகவும் ரிஷப ஆருடமாக வந்தது. ரெண்டு பனிரெண்டு என்ற கணக்கில் வந்துள்ளது. பிரசனத்தை பொறுத்த வரைக்கும் ரெண்டு பனிரெண்டு என்பது அவ்வளவு சிறப்பான ஆருடமாக நாம் கருத்தில் கொள்ள முடியாது. இருந்தாலும் அதுக்கு உண்டான பிரசன நாம் வந்து அதனுடைய பலன்களை ப்ரெடிக்ஷனை எடுக்கலாம். அதன் விவரத்தை சொல்கிறேன். அதாவது முதல் உதயம் என்பது கேள்வியாளருடைய கேள்வி. கேள்வியாளர் என்றால் கேள்வி ஆஸ்திரேலியா அணி. அதாவது மிதுனம் என்பது இன்றைய பிரசன கட்டத்தில் உதயம் மிதுனத்தில் விழுந்துள்ளது. அப்பொழுது மிதுன ராசியினுடைய அதிபதியான புத பகவான் வெளி, அதாவது உள்கட்டம் வெளிக்கட்டம் என்று ரெண்டு கட்டங்கள் உள்ளது. அதில் வெளிக்கட்டத்தில் பால் மால் என்று உள்ளது. மால் வந்து இரண்டாம் வீட்டில் உள்ளது. அந்த மா மால் இரண்டாம் வீட்டில் பகை வீட்டில் இருக்கிறார். அதே மாதிரியாக அதற்கு நேர் ஏழாம் வீடு, அதாவது ஏழாம் வீடு தனுசு லக்னம், தனுசு ராசி என்பது எதிரணியுடைய கட்டமாகும் போது அவர்களுடைய கேள்வியாகும். அவருடைய கேள்வி என்றால் அது குருவுடைய வீடாகிறது. அவர்கள் இந்திய அணியினுடைய வீடாக தனுசு வருகிறது. அந்த தனுசுடைய அதிபதி குரு, அதாவது ஜாமக்கோளில் வெளிவட்டத்தில் தன் வீட்டுக்கு பத்தாம் வீட்டில் அமர்ந்துள்ளார்கள், பகை வீட்டில் அமர்ந்துள்ளார்கள். இவருடைய உதயாதிபதியும் மால் என்றக்கூடிய புதனும் பகை வீட்டில் இருவரும் சமமாகவே பகை வீட்டில் தான் அமர்ந்திருக்கிறார்கள். இதில் பார்க்கும்பொழுது அந்த வீட்டில் செவ்வாய் இருக்கிறதுனால் அந்த ஆஸ்திரேலியாவுடைய ஆட்டம் கொஞ்சம் விறுவிறுப்பாகவும் வேகமாகவும் ஆக்ரோஷமாக இருக்கும் என்பது இந்த வீடியோ இந்த பிரசனத்தின் மூலமாக நான் தெரிவிக்கிறேன். அத்துடன் இந்த வீடியோனுடைய மூன்றாவது வீடு, மூன்றாவது இடம் என்று சொல்லக்கூடிய மூன்றாவது ஸ்தானம் என்று முயற்சி ஸ்தானம் என்று சொல்வார்கள். அந்த முயற்சி ஸ்தானத்தினுடைய அதிபதி சந்திர பகவான் தன் தன்னுடைய வீட்டுக்கு எட்டில் அமைந்திருக்கிறார். மூன்றாவது வீடு சிம்மமாக, சிம்மத்தினுடைய அதிபதி சூரியன், அதாவது அவர் ஐந்தாம் வீட்டிலிருந்து கொஞ்சம் வலுவாக இருக்கிறார். அந்த வலுவாக இருந்தாலும் அவர் குருவுடைய கட்டுப்பாட்டில் வந்து விடுகிறார். அப்படி இவ்வளவுதான் இவர்கள் ஆக்ரோஷமாகவும் வேகமாகவும் சுறுசுறுப்பாக விளையாடினாலும் அவர் ஆட்டத்தை கட்டுப்படுத்தக்கூடிய திறமைகள் இந்திய அணிக்கு உள்ளது. ஏனென்றால் இந்திய அணி சொல்லக்கூடிய அந்த கட்டத்திலே இவர்கள் அந்த க முயற்சி ஸ்தானாதிபதியான சூரிய பகவான் வந்து இருக்கிறார். அதனால் அவர்களுக்கு அது ஒரு பின்னோட்டம், பின்ன கொஞ்சம் பின்ன பின்னோக்கி செல்கிறது. அடுத்து அஞ்சாம் வீடு, அஞ்சாம் வீடு என்பது விளையாட்டு ஸ்தானம் சொல்வது. அஞ்சாம் வீட்டில் சூரிய துலா லக்னம் இருக்கிறது. துலா லக்னத்தில் வெளிவட்டத்தில் செவ்வாயும் உள்கட்டத்தில் மாந்தியும் இருக்கிறது. மாந்தி ஒரு பிரசனத்திலே முக்கிய பங்கு வகிக்கும். அந்த மாந்தி அஞ்சாம் வீட்டில் இருக்கும் பொழுது விளையாட்டு ஸ்தானத்தில் ஆஸ்திரேலியாவுக்கு அவ்வளோ சிறப்பான இது கிடை கிடைக்கிறது. கொஞ்சம் அரிது. வெற்றி, அதாவது வெற்றி என்று சொல்வதை விட தன் சிறப்பான ஆட்டத்தை வெளிப்படுத்தினாலும் அவர்களால் அந்த அந்த மைல்கல்லை, அதாவது வெற்றியை நோக்கி செல்வதற்கு கொஞ்சம் தடைகள் ஏறி வரும் என்பது இந்த பிரசனம் மூலமாக தெரிகிறது. அடுத்ததாக இந்திய அணியை எடுத்துக்கொள்ளுமேயானால் இந்திய அணியினுடைய அதிபதியான குரு பகவான் தன் வீட்டுக்கு பத்தில் சகாயஸ்தானத்தில், அதாவது வெற்றி ஸ்தானத்தில் சொல்லக்கூடிய பத்தாம் வீட்டில் இருக்கிற சிந்தனையை வீட்டில் இருக்கிறார். அப்படி அவரும் பகை வீட்டில் இருப்பதனால் அது கொஞ்சம் இவர்களுக்கு கொஞ்சம் சிரமம்தான் இருக்கும். அத்துடன் இவருடைய மூணாம் வீடு என்று சொல்லக்கூடிய முயற்சி ஸ்தானத்தில் அவர் சனி பகவான் ஆட்சி பட்டு இருக்கிறார். அப்பொழுது சனி பகவான் ஆட்சி பட்டு இருந்தாலும் தன் வீட்டில் ஆட்சி பட்டு இருக்கும்போது ஒரு பலம் இருக்கும். அத்துடன் எதிரணியினுடைய மூணாம் வீட்டு அதிபதியும் அதுடன் கூட இருப்பதனால் கொஞ்சம் இவர்கள் முயற்சி செய்யும் பொழுது அவர்கள் அவர்கள் இவர்களுக்கு தடை செய்யக்கூடிய இதுவும் அந்த எதிரணிக்கு இருக்கும். ஆக போட்டி நல்லா விறுவிறுப்பாகவும் ஆக்ரோஷமாக ரெண்டு பேருக்கும் இருக்கும். அடுத்த அஞ்சாம் வீடு என்று சொல்லக்கூடிய விளையாட்டு ஸ்தானத்தில் இந்த இந்த இந்திய அணிக்கு சொல்ல வேண்டிய சனி பகவான் வந்து நீச்சமடைஞ்சு வெளிவட்டத்தில் இருப்பதனால் இவர்களுக்கும் கொஞ்சம் வந்து சுமாராகத்தான் இருக்கிறது. ஆனால் இதனுடைய அனைத்தையுமே இந்த சீர்தூக்கி பார்க்கும் பொழுது ஆஸ்திரேலிய அணிக்கு ஒரு ரெண்டு பாயிண்டுகளும் நன்மையாகவும் மீதி இந்திய அணிக்கு ஒரு மூன்றரை பாயிண்டுகள் வந்து அது சகாயமாக இருப்பதனால் இந்திய அணி அணியும் ஆஸ்திரேலிய அணியும் விளையாடும் பொழுது சற்று விறுவிறுப்பு வந்து ஆஸ்திரேலிய அணியில் உள்ள விறுவிறுப்பு இந்திய அணியில் அவ்வளோ இருக்காது. அப்படி ஜெயித்தாலும் இருவருக்கும் ஒரு குறுகிய ஒரு சிறிய வித்தியாசத்தை தான் ஜெயிக்க முடியுமே ஒழிய அதிகமான வித்தியாசம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் குறைவு என்பது இந்த பிரசங்கத்தின் மூலமாக சொல்கிறேன். கடைசியாக பார்க்கும் பொழுது இந்திய அணி அரையிறுதி ஆட்டத்தில் வென்று இறுதி ஆட்டத்திற்கு தேர்வு பெறும் என்பது அடியனுடைய இந்த கருத்தை நான் இது பிரசங்கத்தின் மூலமாக தெரிவிக்கிறேன். ஒரு சின்ன விண்ணப்பம், இதன் மூலமாக யாரும் நீங்கள் வெண்கட்டியோ இது பண்ணியோ தங்கள் இதால் ஒரு பங்கம் ஏற்பட்டால் அதற்கு அடியேனும் இந்த நடத்துகின்ற இந்த சேனலினுடைய உரிமையாளர் அன்பு சகோதரி ஆஸ்ட்ரோ மல்லியா அவர்களும் பொறுப்பு ஏற்க பொறுப்பு இல்லை என்பதை இதன் மூலம் தெரிவித்துக் கொள்கிறோம். தயவுசெய்து இந்த வீடியோவானது எங்களுடைய ஆய்வுக்காக பதிவுப்பட்டதை உடைய வெட் கட்டுவதற்காக இல்லை என்பதை இதன் மூலம் தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோவில் இரண்டாவது இறுதிக்கு தங்களுக்கு நான் பலன் சொல்கிறேன். நன்றி, வணக்கம். புவனேஸ்வரி, புவனேஸ்வரி, புவனேஸ்வரி.